அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligaivasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் தள்ளி போகின்றதா? இது நடந்துவிடும், அது நடந்துவிடும், இப்போது நடக்கும், நாளை நடக்கும் என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முறையும் நீங்கள் நம்பிக்கையோடு செய்யக்கூடிய பல செயல்கள் உங்களுக்கு எந்த விதமான பலனையும் கொடுக்காமல் வாய்ப்புகளே அருகில் வந்தாலும் அதை பயன்படுத்த முடியாத சூழ்நிலைகள் வந்து வாய்ப்புகள் உங்களை விட்டு தள்ளி போகின்றதா? ஆம் என்றால் அதை சரி செய்வதற்கான காணொளியை இதை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். நமது Mooligaivasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். வாழ்க்கையில் வரக்கூடிய வாய்ப்புகள் ஒரு முறை இருமுறை தவறினாலேயே சிலருக்கு தாங்க முடியாத பிரச்சனைகள் ஏற்படும், மனக்குழப்பங்கள் வரும், தன்மேல் உள்ள நம்பிக்கையை இழந்து விடுவார்கள். அப்படி இருக்கும்போது ஒருவருக்கு வரும் வாய்ப்புகள் எல்லாம் தள்ளிப்போனால் என்ன நடக்கும் என்பதை நினைத்து பார்த்தாலே பயமாக இருக்கும். ஒரு சிலருக்கு வேலைக்கான வாய்ப்புகள், திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள், குழந்தை பெறுவதற்கான வாய்ப்புகள், வீடு கட்ட, நிலம் வாங்க என வரக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தும் நடக்கப் போகும் நேரத்தில் திடீரென தடைப்பட்டு தள்ளி போய்விடும். இவ்வாறு இருக்கக்கூடிய நபர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காமல் இருந்தால் கூட பரவாயில்லை, இது போன்ற வாய்ப்பு கிடைத்தும் நம்மை விட்டு போகின்றது என்று கவலையில் இருக்கும் நபர்களுக்கு உதவக்கூடிய அதி ரகசிய மூலிகையினுடைய வேரை முறைப்படி காப்பு கட்டி பலி கொடுத்து மூலிகை சாப நிவர்த்தி செய்து வாய்ப்பு தள்ளி போகக்கூடிய நபர்களுக்கு மீண்டும் வாய்ப்புகள் கிடைக்கவும் கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற உதவக்கூடியதுமான தாயத்தை நாம் முறைப்படி தயார் செய்து கொடுக்கின்றோம். இந்த அதிரகசிய சக்தி வாய்ந்த மூலிகை வேரினை வெள்ளி தாயத்தில் எந்திரத்துடன் சேர்த்து வைத்து தாயத்தாக தேவைப்படும் நபர்களுக்கு செய்து கொடுக்கின்றோம். இந்த தாயத்தினை நாம் முதலில் சொன்னது போல வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான தடை, திருமண தடை, குழந்தை பேருக்கான தடை, வீடு கட்ட, நிலம் வாங்க இருக்கக்கூடியது என உங்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகள், வரக்கூடிய வாய்ப்புகள் தள்ளிப்போவது, இந்த பிரச்சனைகள் அனைத்தையும் சரி செய்யக்கூடிய பூஜை செய்யப்பட்ட வெள்ளி தாயத்து தேவைப்படும் நபர்கள் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையானவற்றை வாங்கி பயன்படுத்தி, இதுவரை வந்த வாய்ப்புகள் அனைத்தும் தள்ளி போனாலும் இனிமேல் வரக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தும் உங்களுக்கு நல்லவற்றை பெற்றுத் தருவதாகவும் நினைத்ததை நினைத்த மாத்திரத்தில் நடத்தி கொடுப்பதாகவும் அமைவதற்கு இந்த தாயத்து உங்களுக்கு உதவும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligaivasiyamai சேனலுடன். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligaivasiyamai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.